ஹலோ வணக்கம் B boss, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம செம்பட்டிக்கு அருகாமையில் ஒரு எட்டு ஏக்கர் விவசாய நிலம் நல்ல ஒரு ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் பிளாட் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இடம் நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு, பழைய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு. அதே போல் இந்த இப்போ போகிற பஸ் ரோடு வந்து திண்டுக்கல் ஆத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் இருக்குது. இடம் நல்லா ஒரு ஒரே செ செவ்வக வடிவில் இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு தென்னந்தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் இருக்குது. கிணறு சர்வீஸ் இருக்குது. பாதை வந்து மண் பாதை, ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு இடம். நல்ல ஒரு சிறப்பான இடம். இதுக்கு லேண்ட் ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சென்டில் மட்டும் டவர் கிராஸ் ஆகும். பாக்கி மிச்ச நிலம் பூராமே டவர் இல்லாமல் தான் இருக்குது. நல்லா சுத்தமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் அவ்வளவு நிறைஞ்ச ஏரியா. நான் காமிப்பேன் பாருங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டில். பூராமே நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா. வயல் அடித்து நல்லா தண்ணி செல்வோடு இருக்குது. வயல் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டேம்லேருந்து வரக்கூடிய உபரி நீர்லேருந்து வரக்கூடிய வாய்க்காலுக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டமே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்காலுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். தண்ணி சோர்ஸு வந்து நல்ல தரமான தண்ணி சோர்ஸு. போர் இருக்குது. கிணத்துலே பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. இதெல்லாம் விவசாயத்துக்கு உழுது போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு, சில்லறை விவசாயம் பண்ணுறதுக்கு. அதே போல் இதே இதில் பார்த்திங்கன்னா நெல் நடவுக்கு தொலி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பகுதி வந்து தொலி அடித்து நெல் விவசாயம் பண்ணுவாங்க. இது வந்து சீசன்னால் தொலி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு தரமான சொத்து.
பார்த்தீங்கன்னாலே தெரியும். தொலி அடித்தாலே தண்ணி சோர்ஸ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். இந்த இடத்துக்கு ஓனர் சிங்கிள் ஓனர் தான். அதே போல் ரேட்டு என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. என்ன உங்கள் சேனலில் மட்டும் ரேட்டு குண்டங்க மண்டங்கா சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நம்ம வந்து லேண்டு ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். நம்ம இஷ்டத்துக்கு வந்து ரேட்டுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. நல்ல தரமான ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்டுகள்லாம் ஓடிக்கிட்டுருக்கு. ஆப்போசிட்டிலே இந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாட்டுகள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு ரோடு காமிக்கும் போதே காமிச்சிருப்பேன். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் முப்பது சென்டு. எட்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுமே எம்டி லேண்டு தான். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செட்டு போட்டிருக்காங்க அந்த கிணத்துக்கு பக்கத்தில். ஒரு அஞ்சாறு தென்னை மரம் இருக்குது, ஒரு போரு ஒன்று இருக்குது. இந்த லேண்டு பூராமே இவங்களோட தான். அதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கேணியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க பாருங்கள். தண்ணி இந்த அளவுக்கு செழும்பாக இருக்க போய் தான் அவங்க பூராமே நெல் வயல் நடுறாங்க. நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கும் விவசாய நிலத்துக்கும் வித்தியாசமாக இருக்குதுன்னு நினைப்பீங்க. பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே பிளாட் ஓடிட்டுருக்கு. அதனால தான் இவங்க வந்து அதை மென்ஷன் பண்ணி ரேட்டு கோட் பண்ணுறாங்க. நேரில் உட்காந்து பேசலாம். நேரில் உட்காந்து பேசினோம்னா ஏதோ விலை குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை நீங்கள் வாங்கி வேறு பர்பஸ்க்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.